ونستعينه ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளை தீர்மானிப்பதிலே முக்கிய பங்கு வகிப்பது அவனுடைய பேச்சு தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யக்கூடியதாகவும் வாழ்க்கையின் பல்வேறு அந்தஸ்துகளை உயர்வுகளை அடைய செய்யக்கூடியதாகவும் இருப்பது அவனுடைய பேச்சு தான். அவனுடைய பேச்சு எந்த முறையில் அமைந்திருக்கின்றதோ அந்த பேச்சினுடைய ஒழுங்குகளை பொறுத்துதான் அவன் இந்த உலகத்திலேயும் மிகச்சிறந்த நிலையை அடையக்கூடியவனாக இருக்கின்றான். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய மறுமை வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையிலும் அவன் ஒரு மிகச்சிறந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய பேச்சு எப்படி அமைய வேண்டுமோ அந்த முறையில் அமைந்தால்தான் இந்த உலகத்திலும் அவன் வெற்றி அடைய முடியும், மறுமையிலும் வெற்றி அடைய முடியும். இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுடைய பேச்சினுடைய தன்மைகளை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒழுங்குமுறைப்படுத்துகிறது, நெறிமுறைப்படுத்துகிறது. ஒரு மனிதன் பேசக்கூடிய பேச்சு நல்ல முறையில் அமைந்தால்தான் அந்த பேச்சின் மூலமாக அவன் இந்த உலகத்திலையும் வெற்றியடைய முடியும், மறுமையிலும் அவனுக்கு மிகச்சிறந்த என்ற தரஜாக்களை பெற முடியும், அந்தஸ்துகளை பெற முடியும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலேயே கண்ணியத்துக்குரியவனாக மாற வேண்டும் என்று சொன்னாலும் அவன் பேச்சை இனிமையான முறையிலே அமைத்துக் கொண்டவனா இருக்கணும், கண்ணியமான பேச்சுக்களை பேசக்கூடியவனா இருக்கணும். அப்படி பேசினால்தான் இந்த உலகத்திலும் அவனுக்கு கண்ணியம் கிடைக்கும், மறுமையிலும் அவனுக்கு கண்ணியம் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது மன்கான யுரீதுல் இஸ்ஸத்து கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அந்த கண்ணியத்தை யாராவது ஒருவர் நாடுகிறார் என்று சொன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும்? கலிமத்து தையிபு, நல்ல வார்த்தைகளை பேசணும். அந்த நல்ல வார்த்தைகளை பேசினால் இலேஹி யஸ்அது, அது அவனை மேலே ஏறி செல்லும். அந்த நல்ல வார்த்தை அவனை மேல உயரத்துக்கு கொண்டு செல்லும், அல்லாஹ்விடம் உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான். இப்ப நமக்கு கண்ணியம் இந்த உலகத்திலேயே நம்ம பேச்சுதான் நமக்கு கண்ணியத்தை கொண்டு தரும். நம்ம என்ன மாதிரி பேசுறோமோ அதை பொறுத்து நல்ல மனிதன், கண்ணியமான முறையில பேசுவான், சிறந்த மனிதன் என்று நம்முடைய பேச்சு தான் நம்மை கண்ணியமான நிலைமைக்கு இந்த உலகத்திலேயும் கொண்டு செல்லும். இந்த பேச்சு இருக்கிறது கண்ணியத்தை இந்த உலகத்துல தர்றது மட்டும் இல்லாம மறுமையில நமக்கு வெற்றி, சொர்க்கத்தை தரக்கூடியதா அமைந்துவிடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு கிராமவாசி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு மறுமையில சொர்க்கத்திற்கு என்ன இழுத்து செல்லக்கூடிய, அழைத்து செல்லக்கூடிய காரியங்களை சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் இந்த காரியங்களை செய்தா அந்த காரியங்கள் மூலமா நான் சொர்க்கத்துக்கு போகணும், அந்த காரியங்களை சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ்விடம் சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு காரியத்தை சொல்றாங்க. அந்த மூணு காரியத்துல ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, பேசுறதை இனிமையாக பேசு, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், உன்னுடைய பேச்சால யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. ஒன்று, பசியோடு இருப்பவருக்கு பசியை தீர்ப்பதற்காக உணவு கொடு. இன்னொன்று, தாகத்தோடு இருப்பதற்கு தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்து. அதே போன்று நல்ல வார்த்தை, ஆறுதலான வார்த்தையை பேசு, அது உன்னை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசி கிட்ட சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா நம்ம சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியங்களில் இது ஒரு காரியம். நம்ம நினைக்கிறோம் நல்ல வார்த்தை பேசுறதுனால இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறோம். நான் வேற வேற காரியங்களை செய்யறது கஷ்டமானதா இருக்கலாம், ஆனா நல்ல வார்த்தை பேச எளிதாக தான் இருக்கும். ஆனா இதன் மூலமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருறான்னு சொன்னா அது அவ்வளவு ஒரு சிறந்த செயலாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தெரியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து அதிகம் அதிகம் வலியுறுத்தக்கூடியவராக இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்வது சிறந்தது. நீங்க சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்யணும். எப்படி தர்மம் செய்யணும்னு சொன்னா, உங்களுக்கு எத்தனை மூட்டுகள் இருக்கிறதோ அத்தனை மூட்டுகளுக்கும் நீங்க தர்மம் செய்யணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது கடமைன்னு சொல்றாங்க. நமக்கு எத்தனை மூட்டுகள் இருக்கிறது? மூட்டுன்னா என்ன? நம்முடைய உடல் உறுப்புகள் வந்து இயங்குவதற்கு தேவையான ஒரு பகுதி வந்து அந்த மூட்டு, ஜாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மூட்டு ஒரு மனிதனுடைய உடல்ல இருந்தாதான், ரெண்டு உறுப்புகள் ஜாயிண்ட் ஆனாதான் உடல் உறுப்புகள் இயங்க முடியும். எலும்புகள் ஜாயிண்ட் ஆனாதான் இயங்க முடியும். அந்த மூட்டுகள் நம்ம உடம்புல வந்து மருத்துவர்கள் சொல்றாங்க 350 மூட்டுகள் இருக்குது. ஒரு மனிதனோட உடம்புல வந்து 350 ஜாயின்ட்ஸ் இருக்குது, அந்த மூட்டுகள் இருக்கு. அந்த மூட்டுகள் மூலமாக தான் மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்குது. எலும்புகள் ஒன்றொன்று இணைந்து அது மூலம் இயக்கம் நடைபெறுகிறது. அசையும் மூட்டு, அசையா மூட்டுலாம் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு மூட்டும் வந்து 350 மூட்டு நம்முடைய உடம்புல இருக்குது. அந்த ஒவ்வொரு மூட்டுக்கும் நாம் தர்மம் செய்ய வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த தர்மம் நம்ம நினைச்சு பொருளாதாரத்தை கொடுக்காம நினைச்ச கூடாது. ஒவ்வொரு மூட்டுக்கு தர்மம் செய்யணும்னா ஒரு மூட்டுக்கு 1 ரூபா வச்சா கூட பொருளாதாரத்தை கொடுக்கறதா இருந்தா ஒரு மூட்டுக்கு 1 ரூபான்னு சொன்னா நம்ம ஒரு நாளைக்கு 350 ரூபா தர்மம் செய்யணும். ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க, 10,000 ரூபாய் நம்ம தர்மம் செய்ய வேண்டி வரும். செய்ய முடியுமா? 10,000 ரூபாய் வருமானம் இல்லாத மக்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப 10,000 ரூபாய் தர்மம் செய்வது நம்ம இயலாத காரியம். ரசூலுல்லாஹ் சொன்னது அந்த அடிப்படையில சொல்லல, அந்த மீனிங்ல சொல்லல. தர்மம் என்று சொன்னால் பொருளாதாரத்தை வாரி வழங்குறது மட்டும் தர்மம் கிடையாது. ரசூலுல்லாஹ் அதுக்கு அடுத்தா சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையில நீதியாக நடப்பது. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா அவங்க மத்தியில வந்து நம்ம நீதி செலுத்தணும். ரெண்டு பேரும் யார் சைடுல தப்பு, யார் சைடுல நியாயம் இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல நம்ம நீதியாக நடப்பதும் அதுவும் தர்மம் சொல்றாங்க. எப்படி பொருளாதாரத்தை வாரி வழங்குறது தர்மமோ அதே போன்று ரெண்டு பேருக்கு இடையில நீதி வழங்குறது தர்மம். அதே மாதிரி ஒருத்தர் ஒரு வாகனத்துல ஏறதுக்கு முடியாம கஷ்டப்படுறாரு, அந்த வாகனத்துல அவர் ஏறுவதற்கு நாம உதவி செய்தோம்னு சொன்னால் அதுவும் தர்மம். ஒருத்தர் வாகனத்துல ஏற முடியல, கஷ்டமா இருக்குது, ஒரு வாகனம் ரிப்பேர் ஆயிட்டுது. இந்த அந்த காலத்துல வந்து ஒட்டகம், குதிரை அந்த மாதிரியான வாகனம் தான், அதனால ஏறதுக்கு உதவியா இருக்கும். இந்த காலத்துல நம்ம வேற வேற வாகனங்கள் இருக்கு, அந்த வாகனங்களை வந்து ஓட்டுறதுக்கு முடியாத நிலைமை இருக்கும், வாகனம் ரிப்பேர் ஆயிருக்கும், அதுக்கு நம்ம உதவி செய்தோம்னு சொன்னா அதுவும் தர்மம். அதே மாதிரி அந்த வாகனத்தில் அவர் கொண்டு வந்த பொருட்களை ஏற்றுவதற்கு நம்ம உதவி செய்யறோம். நிறைய லக்கேஜ் இருக்குது, அவர் வயசானவரா இருக்காரு, இந்த தூக்கி வைக்கிறதுக்காக உடல் வலு இல்லாத மாதிரி இருப்பாரு, அவருக்கு நம்ம என்ன பண்றோம், அந்த வாகனத்துல ஏற்றி வைக்க, அந்த பொருளை ஏற்றி வைப்பதற்கு நம்ம உதவி செய்தோம் என்று சொன்னால் அதுவும் தர்மம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து நம்ம பள்ளிவாசலுக்காக வேண்டி அடி எடுத்து வச்சு நடந்து வர்றோம், தூரத்துல பள்ளிவாசல் இருக்கு, நடந்து வர்றோம், அப்படி வர்றதுக்கு ஒவ்வொரு அடியும் அது தர்மம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதே போன்று ஒரு மனிதர் நல்ல வார்த்தை பேசுறாரு, மக்கள்கிட்ட நல்ல சொல்ல சொல்றாரு, தீமையான சொல்ல சொல்லாம இனிமையான சொல்ல சொல்றாரு. அவர் பேசக்கூடிய அந்த பேச்சின் மூலமாக அவருக்கு நிம்மதி கிடைக்கிறது, ஆறுதல் கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு இனிமையான சொல்லை ஒருவர் சொன்னார் என்று சொன்னால் அதுவும் தர்மம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதெல்லாம் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யறதையெல்லாம் சொல்லி அந்த காரியங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இறுதியா ரசூலுல்லாஹ் இதையும் சொல்றாங்க, ஒருத்தர்ட்ட நீங்க நல்ல சொல் பேசுறீங்க, இனிமையாக பேசுகிறீர்கள், இனிய சொல்லை தூய சொல்லை நீங்க பேசுகிறீர்கள் சொன்னால் அதுவும் தர்மம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அந்த தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு நாம பேசக்கூடிய இனிய சொல் அமைந்து விடுகிறது, நாம பேசக்கூடிய நல்ல சொல் அமைந்து விடுகிறது. அதனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, நம்பிக்கை கொண்டவர்களே இறைவனுக்கு அஞ்சுகள், கூலு கவுலன் சதீதா, நேர்மையான சொல்ல பேசுங்க, நீதமான பேச்ச பேசுங்க என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப நேர்மையாக, நீதியாக, இனிமையாக, தூய்மையான சொல்லை பிறருக்கு பாதிப்பு வராமல், பிறரை காயப்படுத்தாமல், பிறருக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில, பிறரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில நம்ம ஒரு வார்த்தையை பேசணும்னு சொன்னா அதுவும் தர்மம். அதுவும் நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கும்? சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் இல்ல, நரகத்திலிருந்து நம்ம தடுக்கக்கூடிய காரியமா இது அமையுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், ஒரு பேரித்தம்பழத்தினுடைய ஒரு துண்டை, பேரித்தம்பழத்தை ஒரு ரெண்டு துண்டா வெட்டுற மாதிரி ஒரு துண்டை எடுத்து அதை நம்ம பிறருக்கு நம்ம கொடுத்தாவது நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பேரித்தம்பழ துண்டை யாருக்காவது பசியோடு இருக்கிறவருக்கு நம்ம தர்மமா கொடுத்து அவருடைய பசியை ஆற்றியாவது நரகத்திலிருந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்ல, நரகத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு இந்த தர்மம் நமக்கு உதவியா இருக்கு. அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு பேரித்தம்பழமும் கிடைக்கல, அவருக்கு கொடுக்கறதுக்கு உணவும் கிடைக்கல என்று சொன்னால் அவருக்கு ஆறுதலாக ஒரு நல்ல சொல் பேசுங்க, அது உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கக்கூடியது எது? நாம பேசக்கூடிய நல்ல சொல், நாம பேசக்கூடிய இனிய சொல், பிறருக்கு ஆறுதல் தரக்கூடிய சொல், பிறரை காயப்படுத்தாத சொல் வந்து நமக்கு வந்து நாளை மறுமையில வந்து நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கேடயமா அமையுது. நல்ல சொல்லுன்னு சொன்னா அது நம்ம குர்ஆன் ஹதீஸ் தான் சொல்றது, அதுதான் நல்ல சொல் நம்ம நினைச்சிடக்கூடாது. அது மட்டும் அதுவும் நல்ல சொல் தான். அதுக்காக வேண்டி எந்த நேரமும் குர்ஆன் ஹதீஸ் மார்க்கத்தை பத்தி பேசுறதுதான் நல்ல சொல் நினைச்சு பேசணும்னா அது கூட சில பேருக்கு அது ஒரு விருப்பம் இல்லாம ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறான், கவலையில இருக்கான், அவன்கிட்ட போய் குர்ஆனையும் ஹதீஸையும் போய் எப்பவும் போய் பேசிட்டு இருந்தோம்னா என்ன நினைப்பான், அண்ணா வந்துட்டான் பாரு, நம்ம இருக்கக்கூடிய நிலைமை இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு போயிடும். அவனை சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுறது கூட நல்ல சொல் தான். அவனை மகிழ்ச்சிப்படுத்துற மாதிரி பேசுறது கூட ஒரு நகைச்சுவை சொல்லலாம். அவனை சிரிக்க வைக்கிறதுக்காக ஏதாவது சுவாரஸ்யமான செய்திகளை சொல்றான். சில பேர் அதை சொல்றதை கூட தவறு நினைக்கிறாங்க. மார்க்க அறிஞர்கள் கூட ஒரு நகைச்சுவையை பேசுறதை கூட தவறு மாதிரி நினைச்சிட்டு எந்த நேரம் உருன்னு முகத்தை வச்சுட்டு இருக்கிறதான் ஒரு சிறந்ததுங்கிற மாதிரி ஒரு ஆலிம்களா இருக்கக்கூடியவங்க, ஒரு இமாமா இருக்கக்கூடியவங்க, இபாதத்து செய்யக்கூடியவங்க, ஒரு தொழுகையாளியா இருக்கக்கூடியவங்க என்ன எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா எப்பவும் முகம் உருன்னு தான் இருக்கும். தொழுவாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்வாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. யாராவது பேசினாலும் யாராவது சிரிச்சாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு ஒரு முகம் மாறுறதை நம்ம பார்க்க முடியும். பள்ளிவாசல் வெளியில இருந்து யாராவது நாலு பேர் சிரிச்சு பேசிட்டு இருந்தா கூட அது தொழுகை நேரத்துல பேசக்கூடாது, அது அவர் தொழுகைக்கு இடையூறா பேசக்கூடாது. மற்ற நேரங்களில் பேசினா கூட என்னப்பா இது பள்ளிவாசல்ல பேசுறீங்களா, என்னப்பா இது சத்தம் போட்டுருக்கிறீங்கன்னு சொல்லி கண்டிக்கக்கூடிய நம்ம பார்க்க முடியும். ஆலிமா இருக்கக்கூடியவங்க, இமாமா இருக்கக்கூடியவங்க, இபாதத்துசாலிகளா இருக்கக்கூடியவங்க கூட சிரிச்சு பேசுறத ஒரு தவறு நினைக்கிறாங்க. ஜோக் அடிக்கிறது கூட தவறு நினைக்கக்கூடிய காலகட்டத்தை பார்க்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கண்டிக்கல. ரசூல்லா சிரிக்கிறதையோ நகைச்சுவையா பேசுறதையோ ஜோக் அடிக்கிறதையோ வந்து ரசூல்லா கண்டிக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல்லா இந்த மாதிரி நகைச்சுவையா பேசி தான் சிரிக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை கூட வச்சிருந்தாங்க. அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை, அவரை ஹிமார்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க புனை பேர்ல. அந்த ஹிமார்னு கூப்பிடக்கூடிய அந்த மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட ஏதாவது பேச சொல்லுவாங்க, பேச சொல்லி சிரிப்பாங்க. அவரை ரசூல்லா மகிழ்ச்சியா இருப்பதற்காக, சந்தோஷமா இருப்பதற்காக, சிரிப்பதற்காக, சில கொஞ்சம் ஆறுதல் கிடைப்பதற்காக ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, அந்த மனிதரை பேச சொல்லுவாங்க. பேச சொல்லி அவர் ஏதாவது ஜோக் அடிப்பார் போல, நகைச்சுவையா பேசுவார் போல, அந்த பேச சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பார்கள் என்று சொல்லி யார் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக நம்ம ஹதீஸ்களை பார்க்க முடியும். புகாரில ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவை வந்து விரும்பாதவங்க கிடையாது, நகைச்சுவையா பேசுவதை விரும்பக்கூடியவர்களா இருந்திருக்கிறாங்க. சிரிச்சு பேசுறதை கண்டிக்கல. பள்ளிவாசல்ல சுபுஹ் முடிச்சதுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் முடிச்சு சூரிய உதயம் வர்றது வரைக்கும் பள்ளிவாசலே தான் உட்கார்ந்து இருப்பாங்களாம். அது வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்துருப்பாங்க. ரசூல்லா உட்கார்ந்து இருக்கும் போது கூட தோழர்கள் சஹாபாக்களும் உட்கார்ந்துருப்பாங்க. பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்காங்க, அவங்க இபாதத்துகள்ல இருந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பள்ளிவாசல்ல கொஞ்ச நேரம் இபாதத்துகள்ல இருந்திருப்பாங்க. அதன் பிறகு சஹாபாக்கள்லாம் சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த சம்பவங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், அவங்க கடந்த காலகட்டத்துல அறியாமை காலகட்டத்துல அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவம் சொல்லுவாங்களா, நான் அன்னைக்கு இப்படிலாம் இருந்தப்பா, இன்னைக்கு இப்படி மாறிட்டேன், இப்படிலாம் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பழைய கால கடந்த கால வாழ்க்கையெல்லாம் பத்தி அவங்க சிரிச்சு மகிழ்ந்து பேசி கொண்டிருப்பாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேதான் உட்கார்ந்திருப்பாங்க. அவங்களும் கேட்டு சிரிப்பாங்க, புன்னகைப்பார்கள் என்று சொல்லி சிமாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல உட்கார்ந்து மத்தவங்க பேச, என்னப்பா பள்ளியில இருந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க, ஏன் சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது திக்ரு பண்ணுங்க, குர்ஆன் எடுத்து ஓதுங்க, ஏதாவது ஹதீஸ் எடுத்து படி அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து அவங்கள கண்டிக்கல. அவங்க பேசுறதை கேட்டு ரசூலுல்லாஹ் புன்னகைச்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சிரிச்சிருக்கிறாங்க. அப்ப அது அந்த நகைச்சுவையா பேசி சிரித்துக் கொள்வது கூட ஒரு சிறந்த சொற்களை பேசுவதற்கான நிகரானதுதான். இப்ப அதை கூட ரசூலுல்லாஹ் ஆதரித்திருக்காங்க. அப்ப நல்ல சொல், அதுக்காக வேண்டி நகைச்சுவைங்கிற பேர்ல வந்து மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி பேசிடக்கூடாது. நம்ம பேசுற பேச்சு வந்து 5 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணி 4 பேர் சேர்ந்து பேசுவாங்க. அவரும் வேற வழி இல்லாம அவரை பத்தியே பேசுவாங்க, அவரை பத்தியே கிண்டல் அடிப்பாங்க, அவரை பத்தியே கேலி செய்வாங்க. இவரும் வேற என்ன பண்ணுவாரு, 4 பேர் சேர்ந்து பேசுறாங்க, சிரிக்கிறாங்க, நம்ம வேற என்ன செய்யணும்னு சொல்லி இவரும் அவங்க கூட சேர்ந்து சிரிச்சுக்கிடுவாரு. ஆனா அடுத்த நாள் வந்து பள்ளி பக்கமே வர மாட்டாரு. அடுத்த நாள் அந்த 4 பேரை கண்டாலே ஒதுங்கி போகக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்? அவரை காயப்படுத்துற, உள்ளுக்குள்ள வலி இருக்கும், வெளியே சிரிச்சிருப்பாரு. இந்த மாதிரி பிறரை காயப்படுத்தக்கூடிய வகையில, ரெட்டை அர்த்தம் தரும் வகையில அந்த மாதிரி நம்ம பேசிடக்கூடாது. நம்ம பேசக்கூடிய பேச்சு வந்து அவர்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கணும், அவர்கள் ஆறுதல் தரக்கூடியதா இருக்கும், அவங்க உள்ளத்தை காயப்படுத்தாதா இருக்கணும். ஆளை பார்த்தாலே பயந்து ஓடக்கூடிய வகையில இருந்துடக்கூடாது, அச்சுறுத்தக்கூடிய வகையில நம்ம பேச்சு அமைந்துடக்கூடாது. நம்ம சில பேரை பார்த்தோம்னா அவர் அங்க வர்றாருன்னா இங்கே ஓடிவாங்க, நான் வர்றாருப்பா ஏதாவது பேசுவேன் நம்ம போயிடுவோம் அப்படின்னு ஓடக்கூடிய நிலைமையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அந்த பேச்சுக்கு, ஒருத்தருடைய பேச்சு அவருடைய கேரக்டரை வந்து மோசமாட்டு அடையாளப்படுத்துது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆயிஷா அவர்கள் அவங்களோட மனைவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வெளியே நிற்கிறாரு, வெளியே வந்து உள்ள வரலாமான்னு அனுமதி கேட்கிறாரு ரசூலுல்லாஹ்ட்ட. ரசூலுல்லாஹ் உடனே மனைவி கிட்ட சொல்றாங்க, நான் வந்து அனுமதி கேட்கிறாரு பாரு, இவர் வந்து அவருடைய கூட்டம், அவருடைய ஏதோ ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திலேயே ரொம்ப மோசமான ஆள் இவர் தான் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்றாங்க. வெளியே இன்னொருத்தர் அனுமதி கேட்கிறாரு, உள்ள வரலாமான்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் எதுக்கு சொல்றாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாரு, ஒதுங்கிரு, என்னத்தையா பேசிடுவாரு. நம்மளே சொல்லுவோம்ல, பசங்க கூட நம்ம நிற்கும் போது யாரோ ஒருத்தன் வர்றான்னு சொன்னா அவங்க பேசுற பேச்சே கெட்ட வார்த்தையா இருந்ததுன்னா பையனை நம்ம அனுப்பி விட்டுருவோம், நிக்காத போயிருப்பான், ஒரு மாதிரி பேசுவான், ஏன் அந்த பேச்சுக்களை கேட்க வேண்டான்னு. இப்ப அந்த மாதிரி அவனை அடையாளப்படுத்தக்கூடியது தீயவன் மோசமானவன் அடையாளப்படக்கூடியதா அவருடைய பேச்சு அமைது. ரசூலுல்லாஹ் மனைவிட்டு சொல்றாங்க, இவர் ரொம்ப மோசமான ஆள் அந்த கூட்டத்திலேயே அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மனைவிட்டு சொல்றாங்க. மனைவி அப்ப ஒதுங்கி போயிட்டாங்க போல. அந்த மனிதர் உள்ள வர்றாரு, ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் பேசுறாங்க. பேசி முடிச்ச உடனே அந்த மனிதர் கிளம்பி போயிடுறாரு. போன உடனே ரசூலுல்லாஹ்விடம் வந்து ஆயிஷா அவர்கள் கேட்கறாங்க, ஏன் அந்த மனிதரை வந்து நீங்க மோசமானவன் சொன்னீங்க, நீங்க நல்லா தானே பேசுறீங்க அவர் வந்த உடனே அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருடைய பேச்சுக்களிலிருந்து மக்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவன் தான் தீயவன், அவன் தான் மோசமானவன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தன் மோசமானவன் என்று அடையாளப்படுத்தக்கூடியது எது? அவன் வர்றானா அவனை கண்டு நம்ம ஓடுறோம்னு சொன்னா அவன் தான் மோசமானவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் சொல்றாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கெட்ட வார்த்தையும் அதிகமா பேசுறது வந்து நயவஞ்சகத்தின் அடையாளம் சொல்றாங்க. வளவளன்னு பேசுறதும் தப்பு தான். பேசணுங்கிறதுக்காக வேண்டி என்னத்தையாவது பேசிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தாலே இவன் பேசுறா நிப்பாட்டவே மாட்டான்பா, ஏதாவது பேசிட்டு இருப்பான், சம்மந்தம் இல்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பேசுறது வந்து நயவஞ்சகத்தின் அடையாளம். குறைவாக பேசுவதும் வெட்க உணர்வோடு இருப்பது வந்து ஈமானுடைய அம்சம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கொஞ்சம் பேசணும், பேசுறத இது ஷார்ட்டா பேசணும், தேவையானதை பேசணும், புரியுற மாதிரி பேசணும். ரசூலுல்லாஹ் பேசுறாங்கன்னு சொன்னா அவங்க பேசுறது வந்து ரொம்ப பொறுமையா நிதானமா பேசுவாங்க. புரியாத வகையில் இருக்கவே செய்யாது. நீங்க ஹதீசுகளை சொல்ற மாதிரி அவசர அவசரமா பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாவுடைய செயலை பத்தி ஹதீஸ்ல சொல்லப்படுது, சொல்றாங்க. நீங்க ஹதீஸ்களை சொல்ற மாதிரி அவசர அவசரமா நபிகள் நாயகம் பேச மாட்டாங்க. அவங்க பேசுனாங்கன்னு சொன்னா பொறுமையா பேசுவாங்க, நிதானமா பேசுவாங்க. நீங்க எல்லாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில அப்படி நிறுத்தி நிதானமா பேசுவாங்க. ஷார்ட்டா தான் பேசுவாங்க. நிறைய பக்கம் பக்கமா பேசிட்டு இருக்க மாட்டாங்க, பல மணிக்கணக்கா பேச மாட்டாங்க, நிதானமா சுருக்கி பேசுவாங்க. சில நேரங்கள்ல அந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் கூட நம்ம உள்ளத்துல ஊடுருவ வேண்டும் என்பதற்காக 3 தடவை சொல்லுவாங்க. ஒரே செய்திய இதை செய்யாதீங்க இதை செய்யுங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாங்கன்னு சொன்னா அதை 3 தடவை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மனசுல பதிய வேண்டும் என்பதற்காக என்று ரசூலுல்லாஹுடைய அந்த பேச்சுடைய ஒழுங்கை பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அவங்க வந்து 10 வருஷமா ரசூலுல்லாஹுடைய பணியாளரா இருந்தவங்க. அப்ப ரசூலுல்லாஹுடைய பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா ரொம்ப நிதானமா இருக்கும், ஷார்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆயிஷா அவர்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹுடைய பேச்சினுடைய அந்த வார்த்தைகள் எத்தனை வார்த்தை பேசுனாங்களோ அதை ஒருத்தர் என்ன நினைச்சாலும் எண்ணிடலாமா? நம்ம பேசுறது என்ன முடியுமா? நம்ம ஒருத்தர் பேசுறோம், பேசி முடிச்ச அப்புறம் நான் எத்தனை வார்த்தை பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொன்னா சொல்ல முடியுமா? நம்ம படபடன்னு பேசிட்டு போயிடுவோம், எதையாவது பேசிட்டு போயிடுவோம். ஆனா ரசூல்லா பேசுறத அந்த வார்த்தைகளை என்னன்னு நினைச்சா ஒருத்தர் எளிதா எண்ணிடலாமா? அவ்வளவு அழகா நிதானமா சிம்பிளா புரியக்கூடிய வகையில நம்ம என்னன்னு நினைச்சா கூட எண்ணக்கூடிய வகையில ஷார்ட்டா பேசி முடிச்சிருவாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாவுடைய அந்த பேச்சின் தன்மையை ஆயிஷா அவர்கள் விளக்குறாங்க. அப்ப நம்ம பேசுறது எப்படி இருக்குன்னு சொன்னா மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, மத்தவங்களை எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில இவன் பேசுனா பேசிட்டே இருப்பான்பா, வளவலன்னு பேசுவான், இவனை வந்தானா அவன் ஓடிடுவோம் என்று சொல்லி வெறுக்கக்கூடிய வகையில நம்முடைய பேச்சு இருந்து விடக்கூடாது. குறைவான பேச்சும் வெட்க உணர்வோடு இருப்பதும் தான் வந்து ஈமானுடைய அம்சம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தைகள் வந்து நம்ம விளங்க முடியாது. அப்ப நம்முடைய பேச்சுக்கள் அப்படி இருக்கும். நம்முடைய பேச்சுக்கள் வந்து இந்த உலகத்துல நம்ம எப்படி அடையாளப்படுத்தணும், ஒரு கண்ணியமானவன் நல்லவன் அடையாளப்படுத்தக்கூடிய வகையில இருக்கணும். நம்மளை கெட்டவன் தீயவன் சொல்லி அடையாளப்படுத்தக்கூடிய வகையில நம்முடைய பேச்சு அமைந்து விடக்கூடாது. நம்ம நாளைக்கு நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய சில வகையில கூட இந்த பேச்சு அமைந்து விடும். ரசூல்லாட்ட சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நம்ம இப்படிலாம் பேசுறதுனால கூட நமக்கு தண்டனை கிடைக்குமான்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, பேசுறோம், எதையாவது பேசுறோம், இந்த பேசுறதுக்காக அல்லாஹ் தண்டிப்பானா அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதனை முகம் குப்புற நரகத்துல தள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அவனுடைய பேச்சு தான். நரகத்துல கொண்டு போய் தள்ளும். அவன் சாதாரணமா ஏதாவது ஒரு பேச்சை பேசுறான், அது அவனை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேச வேண்டும் என்று எச்சரித்திருக்கார். அப்ப நம்ம பேச்சினுடைய ஒழுங்குகளை நம்ம கவனிச்சு பேசணும். இன்னைக்கு நம்ம சில இடங்களை பார்ப்போம், பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப கவனமா பேசணும். நல்லா அது ரசூலுல்லாஹ் சில நேரங்களில் சொல்லும் பொழுது நல்ல வார்த்தையை பேசுங்க, இல்லைன்னா வாய் மூடி இருங்கன்னு சொல்றாங்க. பேசணும்னா நல்லதை பேசுங்க, இல்லைன்னா வாய் மூடி இருங்க, அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை மறுமையில ஏற்படுத்தி விடும் என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப நம்முடைய பேச்சுக்களை வந்து ஒழுங்கான முறையில் நம்ம அதை ஒழுங்குகளை இஸ்லாம் நமக்கு நிறைய ஒழுங்குகளை நமக்கு கற்றுத் தருகிறது. அந்த ஒழுங்குகளை எல்லாம் நம்ம பேணி நம்ம பேசணும். பெரியவங்க பேசும் பொழுது அந்த நேரத்துல நம்ம சிறியவர்கள் கொஞ்சம் அடக்கமாக இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு 3 சஹாபி வர்றாங்க. வந்து பேசும் பொழுது ஒரு இளைய சஹாபி என்ன பண்றாரு, அவரு முந்தி அடிச்சுட்டு பேசுறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமைதியா இருங்க, பெரியவர் பேசட்டும், பெரியவர் பேசட்டும் சொல்லி அந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ் அந்த அந்த சிறிய இளைய வயதினருக்கு வந்து எச்சரிக்கிறாங்க, இந்த பேசாதீங்க, அமைதியா இருந்து அவர் பேசுறதை கேளுங்கன்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பேச்சினுடைய ஒழுங்குகள். இந்த பேச்சினுடைய ஒழுங்குகளை எல்லாம் நாம கவனத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில வந்து அதை கடைபிடிக்கணும். இந்த பேச்சுகள் மூலமாக இந்த உலகத்தில் நம்ம வெற்றி அடையக்கூடிய நிலைமைக்கு போகணும்னாலும் அதுவும் அது பேச்சு ஒரு காரணமாக அமைகிறது. நாளை மறுமையிலும் நமக்கு வெற்றியை தரக்கூடியதாக இந்த பேச்சு அமைகிறது. தவறான பேச்சு, தீய பேச்சு வந்து நம்ம நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாகவும் அமைகிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய பேச்சு ஒழுங்கான முறையில் அமைத்துக் கொண்டு நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி விடுவார். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜலசானு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் எப்படியெல்லாம் பேச வேண்டும், எப்படியெல்லாம் பேசக்கூடாது, அது இம்மையிலும் மறுமையிலும் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் முதல் உரையிலே பார்த்தோம். பேச்சு என்று சொன்னால், உரையாடல் என்று சொன்னால், நம்ம வாயினால் வரக்கூடிய அந்த சொற்கள், ஒலி வடிவில் வரக்கூடிய சொற்கள் மட்டும் என்று நம்ம நினைச்சிடக்கூடாது. அந்த காலகட்டத்தில் வந்து பெரும்பாலும் பேச்சு சொன்னால் நம்ம பேசுறது, வாயால் பேசுறது தான் பேச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அதிகமாக எழுத்துக்களும் பேச்சாக தான் பயன்படுத்தப்படுகிறது. ஒலி வடிவை தவிர ஒலி வடி எழுத்து வடிவில் இன்னைக்கு இருக்கு. ஒரு அந்த குரான் கூட அந்த காலகட்டத்தில் ஒலி வடிவில் தான் இறங்குச்சு. அப்போ வந்து எழுத்துக்கான அந்த பணிகள்லாம் அதெல்லாம் வந்து அதிகமாக வளர்ச்சி அடையாத காலகட்டம். பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. எழுதணும்னா ரொம்ப கஷ்டம். தோள்கள்லையும் மரப்பட்டைகளை தான் எழுதணும். அதான் ரொம்ப கஷ்டம். குர்ஆன் கூட வந்து ஒலி வடிவில் தான் இறங்கிச்சுது. இன்னைக்கு நம்ம வச்சிருக்க மாதிரி புக்காட்டு வரல, பிரிண்டிங் ஆட்டு வரல. இப்போ அந்த அடிப்படையில் அந்த காலத்துல பேச்சுக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கண்டிஷன்களை, நிறைய கட்டுப்பாடுகளை போட்டது வந்து வார்த்தையாக பேசுறதை மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் கூட பேச்சுகளுடைய ஒரு அம்சமாக கருதி தான் நம்ம இந்த அனைத்து ஹதீஸ்களையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு நாம சமூக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் அதிகமாக பரவி இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் வாயிலாக அதிகமான கருத்துக்களை நம்ம எழுதுறோம், யாராவது எழுதுனதை எடுத்து பரப்பி விடுறோம். இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் கூட நமக்கு மறுமையில பாதிப்பு தரக்கூடிய செயல்பாடா இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுக்கக்கூடிய மூணு செயல்பாடுகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூணு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து மூன்று செயல்களை வெறுக்கக்கூடியவனா இருக்கிறான். ஒரு செயல் என்னன்னு சொன்னா அதிகமான பொருட்களை வீணாக்குறது. நமக்கு தேவையானது அளவுக்கு நம்ம வைக்காம பொருட்களை வீணாக்க கூடாது. அப்படி வீணாக்கக்கூடியது வந்து பொருட்களை வீணாக்குவதே அல்லாஹ் வெறுக்கக்கூடியவனா இருக்கிறான். அதே மாதிரி வந்து அதிகமா யாசிக்கிறது, எந்த நேரம் பார்த்தாலும் யார்ட்டையும் போய் கையேந்திட்டு நிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி கையேந்துறதை வந்து அல்லாஹ் ரப்புல் வெறுக்கிறான். மூன்றாவதாக உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா ஒக்கீல ஒகால, இப்படி சொன்னா அவன் சொன்னா நான் கேள்விப்பட்டேன் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரப்புறது. ஒக்கீல ஒக்கால, எனக்கு கேள்விப்பட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்ட்டையா சொல்லுது, என்கிட்ட ஒருத்தன் சொன்னான்பா அப்படின்னு சொல்லி யார்ட்டையா சொல்லு. இப்படி சொல்வதையும் இப்படி பரப்புவதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். அதாவது கேள்விப்பட்டதையெல்லாம் நம்ம பரப்பக்கூடாது. கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புபவன் பொய்யன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம அதை ஆராயாம அதுல உள்ள உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளாமல் கிடைக்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு பரப்பக்கூடியவர்களா இருக்கிறோம். அந்த சமூக ஊடகங்கள்ல பெரும்பாலான நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, யாராவது ஒரு விஷயத்த எழுதியிருந்தாங்கன்னு சொன்னா அதுல உள்ள உண்மைத்தன்மை தெரியாமலே பரப்பி விட்டுறோம். யாராவது ஒரு விஷயத்த நமக்கு சொன்னாங்கன்னு சொன்னா அவன் சொன்னது கரெக்டா சரியா தவறாங்கிறத வந்து விசாரிக்காமலேயே நம்ம அடுத்த ஆள்கிட்ட சொல்லிடுறோம். இந்த மாதிரியான செயல் வந்து அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயல்களில் ஒன்றாக இருக்கிறது. இப்ப இதுலயே நம்ம கவனமா இருக்கணும். நம்ம அது எழுத்துக்கள் மூலமாகவும் சரி, பேச்சு நம்ம கேட்டு பிறகு சொல்றது ஒரு வகையா இருந்தாலும் கேட்டு நம்ம எழுதுறதும் அந்த பேச்சுக்கான அந்த அம்சத்துல தான் வரும். இந்த மாதிரி பிறர் பற்றிய செய்திகள், மற்றவர்களை பற்றிய செய்திகள் வரும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம ஆராயாமல் அதை நம்ம பரப்புறோம்னு சொன்னா அது ஒரு பயங்கரமான குற்றமாக, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செய்தியா இருக்கிறது, பயங்கரமான குற்றமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். தக்கூலூன பி அஃப்வாஹிஹிம் மா லைஸ லக்கும் பிஹி இல்முன், உங்களுக்கு அறிவு இல்லாததை நீங்கள் பரப்பினீர்கள். ஓ தௌசபூனஹு ஹைனா, ஒஹுவ இந்தல்லாஹு அலீம். நீங்க என்ன பண்றீங்க, அது லேசானதுன்னு நினைச்சிருக்கேன். நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். நமக்கு வருது, பதிவு வருது, ஸ்டேட்டஸ் வருது, அப்படி எடுத்து ஷேர் பண்ணி விட்டுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், இது சிம்பிளா நினைச்சிரோம், லேசானது நம்ம நினைச்சிரோம். இதை எடுத்து அப்படி ஷேர் பண்ணி விட்டுறோம், அடுத்த ஆளுக்கு போய் சேர்ந்துருது. அது யாரை பற்றிய விஷயம், யார் சம்பந்தமான செய்தி, அது உண்மையா பொய்யா, இது அவருக்கு எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும், இதன் மூலமா அவர் எவ்வளவு காயப்படுவாரு, இதெல்லாம் எதுவுமே யோசிக்காம நம்ம லேசானதா நினைச்சு என்ன பண்றோம், அதை பரப்பி விடுகிறோம். ஆனா அல்லாட்ட என்ன இது, ஒகுவை இந்தல்லாஹி அலீம். அல்லாஹ் விட இது பயங்கரமான விஷயம். அல்லாஹ் இது பயங்கரமான, நம்ம லேசுன்னு நினைக்கிறோம், அல்லாஹ் இது பயங்கரமான விஷயம். இப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய அந்த பேச்சு, நம்முடைய வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுவது, மற்றவர்களிடம் பரப்புறது, இந்த விஷயங்கள்லாம் கவனமா இருக்க வேண்டும் என்று கேட்டு.